பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சென்னையில காலையிலேயே ரவுடி Encounter, அமெரிக்காவில் ட்ரம்ப் மேல துப்பாக்கி சூடு. இந்த ரெண்டு துப்பாக்கி சூடுகள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைப்பு செய்தியாக மாறி இருக்குது. நம்மள நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தோம், ரவுடிங்களோட அட்டூழியம் ரொம்ப அதிகமாகி போச்சே, ஜெயலலிதா மாதிரி ஒரு Encounter போட்டாதாங்க சரி வரும் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் சொன்னோம். நம்ம கூட இதுக்கு முன்னாடி அதை பத்தி வீடியோல பேசியிருந்தோம். அந்த அதிரடி ஆக்ஷன் இப்போ நடந்திருக்குது. அதுக்கு காரணம் சென்னைக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய commissioner Arun ips. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல இன்னைக்கு ரவுடி திருவேங்கடம் Encounter செய்யப்பட்டிருக்குது. அந்த என்கவுண்டர்ல என்ன நடந்துச்சு, commissioner Arun அவருடைய அதிரடி நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், ட்ரம்ப்புடைய துப்பாக்கி சூடு அங்க என்ன நடந்துச்சு, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இன்னைக்கு அதிகாலையிலேயே ரவுடி திருவேங்கடம் Encounter செய்யப்பட்டது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோடைய மாநில தலைவர் Amstrong அவர் கொல்லப்பட்ட இந்த விவகாரத்துல வந்து ஒரு 11 பேரை அதில் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் திருவேங்கடம். இப்போ இந்த கொலை நடந்தோன்னே ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, ஒரு பக்கம் கள்ளக்குறிச்சியில இந்த கள்ளச்சாராய விவகாரம்னு சொல்லி இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்துச்சு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, போலீஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் இந்த இடத்துல உருவாச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு அதிரடி ஆக்ஷன் காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டாங்க. உடனே தமிழ்நாடு அரசு சார்பில் என்ன செஞ்சாங்கன்னா, அப்போ கமிஷனரா இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் அவரை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் நடந்த உடனே இந்த பொறுப்புக்கு அடுத்து சென்னை கமிஷனரா யார் வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் எகிர ஆரம்பிச்சிச்சு. கரெக்டா அந்த நேரம் பார்த்து தான் இப்போதைக்கு commissioner Arun ips அவங்கள வந்து சென்னை கமிஷனர் நியமிச்சிருக்கிறாங்க. இந்த Arun ips இவங்க யாருன்னா, இவங்க இதுக்கு முன்னாடி ஏடிஜிபியோட பொறுப்புல இருந்தாங்க. பல்வேறுபட்ட அதிரடி ஆக்ஷன், அதாவது இவங்களை பத்தி சொல்லும் போதே இவருடைய பேச்சு குறைவா இருக்கும், ஆனா ஆக்ஷன் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவருடைய ஹிஸ்டரி ஃபுல்லாவே சொல்லப்படுது. குறிப்பா லாட்ரி சீட்டு ஒழிப்புல இவருடைய பங்கு ஒரு பெரிய பங்கு. லாட்ரி சீட்டு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இவரோட ஆக்ஷன் ரொம்பவே சூப்பரா இருந்தது. லாண்ட் ஆர்டருடைய ரொம்ப ஒரு ஸ்பெஷலிஸ்டா இருந்த ஒரு ஏடிஜிபி. அப்போ பொதுவாகவே ஒரு டிஜிபி பொறுப்புல இருக்கிறவங்க தான் கமிஷனரா கொண்டு வருவாங்க. ஏடிஜிபி பொறுப்புல இருக்க ஒருத்தரை கமிஷனரா கொண்டு வந்ததுன்ற ரொம்ப ஒரு அரிய வகையான ஒரு விஷயம். அப்ப அந்த அளவுக்கு இவரை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா ஒரு அதிரடி ஆக்ஷனை காட்டுறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி எல்லாராலுமே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த அதிரடி இன்னைக்கு காலையிலே நடந்திருக்கு. சரி, இந்த Encounter இப்ப எப்படி நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல 11 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஆற்காடு சுரேஷுடைய தம்பி புன்னை பாலு உட்பட டோட்டல் 11 பேர். இந்த 11 பேர்ல ஒருத்தர் தான் இந்த ரவுடி திருவேங்கடம். இந்த ரவுடி திருவேங்கடத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் இதுக்கு ஒரு திங்க் பேங்காக இருந்திருக்கிறாரு. இவர் தான் ஒரு இதுக்கு எல்லா ஸ்கெட்சையுமே போட்ட ஒரு நபர். Amstrong மேல முதல் வெட்டு வெட்டினதே இந்த திருவேங்கடம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஆற்காடு சுரேஷோட டீம் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே திருவேங்கடம் கிட்ட தான் அணுகிருக்கிறாங்க. நீ தான் எப்படியாவது போடணும் அப்படின்னு சொல்லி அவரோட அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பி அந்த அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் எல்லாமே நடந்திருக்குது. ஒட்டுமொத்தத்தில் இவர் தான் இதுக்கு ஒரு மொத்தம் ஒரு மூளையாவே செயல்பட்டிருக்கிறாரு. அப்போ இந்த கேஸை இப்போ போலீஸ் விசாரிக்கக்கூடிய நேரத்தில் வந்து திருவேங்கடம் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து மாதாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டுத்தொட்டி பக்கத்து ஏரியாவில் அந்த இடத்துல நாங்கள் ஸ்கெட்சு போட்டோம், நாங்கள் வெட்டுறதுக்கான ஆயுதமெல்லாம் இந்த இடத்துல தான் பதுக்கி வச்சிருந்தோம், வெட்டி முடிச்சுட்டு அந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த இடத்துல போய் புதைச்சி வச்சிருக்கிறோம், எல்லாம் அந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அங்க ஸ்கெட்ச் போட்ட அந்த இடத்த அவர் குறிப்பிடுறாரு. உடனே இன்னைக்கு அதிகாலையில ஒரு 5-5:30 மணிக்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பில் புழல் ஜெயில இருந்து திருவேங்கடத்தை கூப்பிட்டுக்கிட்டு விசாரணைக்காக, எப்படி நீங்க இங்கிருந்து ஸ்கெட்ச் போட்டீங்க, எந்த இடத்துல ஆயுதத்தை பதுக்கி வச்சிருந்தீங்க, திரும்ப எந்த இடத்துல ஆயுதத்தை புதைச்சிங்க அப்படின்ற விபரத்தை விசாரணை செய்யறதுக்காக கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த மாதாவரம் ஆடுதொட்டி பகுதியில் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அங்க மாதாவரம் வெஜிடபிள் வில்லேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு போன உடனே திருவேங்கடம் தப்பிச்சு ஓடி இருக்கிறாரு. அங்க தப்பிச்சு ஓடணும்னா தப்பிச்சு ஓடி அங்கேயுமே போலீஸ் நில்லு நில்லுன்னு சொல்லி பின்னாடியே விரட்டி போயிருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு தகர கொட்டாய், ஒரு ஷெட்டு போட்டு ஒரு தகர கொட்டா ஒன்று இருந்திருக்குது. சுத்தி புதர் மண்டிய ஒரு ஏரியாவா இருந்திருக்குது. அந்த இடத்துல போய் திருவேங்கடம் உள்ள போய் ஒளிஞ்சிருக்கிறாரு. உள்ள போய் ஒளிஞ்சோன்னா அந்த தகர கொட்டாய்க்குள்ள ஒரு துப்பாக்கி அங்க ஆல்ரெடி அவங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அங்க ஒரு துப்பாக்கி இருந்திருக்குது. அந்த துப்பாக்கி எடுத்து திருவேங்கடம் போலீஸை டார்கெட் பண்ணி சுட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சுடும்போது அங்க இன்ஸ்பெக்டர் முகமது புகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரை நோக்கி சுட்டிருக்கிறாரு. அவரு கொஞ்சம் எஸ்கேப் ஆயிரவும் அவர் மேல அந்த துப்பாக்கி படலை. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு போலீஸ் அவரையுமே டார்கெட் பண்ணி சுட்டிருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி பல போலீஸை நோக்கி துப்பாக்கி சூடு திருவேங்கடம் நடத்தி இருக்கிறாரு. போலீஸ் தரப்புல இருந்துமே எவ்வளவு சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா வந்து சரண்டர் ஆயிரு, துப்பாக்கியை போட்டுன்னு சொல்லி எவ்வளவோ சுத்தி சரௌண்டிங் பண்ணி எவ்வளோ போலீஸ் தரப்புல சொல்லியுமே திருவேங்கடம் கேட்கல. அவர் அங்கிருந்து உள்ள இருந்து சுட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அதோட தற்காப்பு அப்படின்ற அடிப்படையில காவல்துறை சார்பில் திருவேங்கடம் மேல ஷூட் நடத்தியிருக்கிறாங்க. அந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதுல திருவேங்கடத்துடைய இடது மார்புடைய பகுதி, வயிற்றுடைய பகுதிகளில் அந்த துப்பாக்கி பட்டு உடனே திருவேங்கடம் அந்த இடத்துல சரிஞ்சு விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் காவல்துறை சார்பில் அவரை மீட்டு காப்பாற்றி கூட்டு போய் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது போகக்கூடிய வழியிலேயே திருவேங்கடம் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி மருத்துவமனை சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல், சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அவர் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான எல்லா வேலைகளுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ரவுடி திருவேங்கடம் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் மேல ஆல்ரெடி பல கொலை கேசுகளுமே இருக்கு. 2014 ஒரு கொலை கேசு, 2015 பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தென்னரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் அவருடைய கொலை கேசுன்னு சொல்லி ரவுடி திருவேங்கடம் மேல ஆல்ரெடி பல கொலை கேசுகள் இருக்கு. அப்ப இது இந்த இப்படி நம்ம கூட்டு விசாரணைக்காக கூட்டு போன இடத்துல தப்பிச்சு ஓடினாரு, போலீஸ் மேல தாக்குதல் நடத்தினாரு, அதனால தற்காப்புன்ற அடிப்படையில சுட்டோம், அதுல இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஓகே, இப்படி ஒரு Encounter நடந்தோடனே இப்ப எதிர்கட்சிகளோட தரப்புல இருந்து கடுமையான விமர்சனங்களை உருவ ஆரம்பிச்சிருக்குது. எதிர்கட்சி தலைவர் Edappadi பழனிசாமி, Seeman, இது மாதிரியான நபர்கள் என்ன செய்றாங்க, இது Encounter வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு Encounter, அது எப்படி ஹேண்ட் கஃப் போடாம எப்படி அந்த கைதியை கூட்டு போயிருப்பாங்க அப்படி சொல்லி இது வந்து திமுக அரசு அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக போடப்பட்ட Encounter, ஒரு நாடகம் தான், போலீஸோட நாடகம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்துக்களை இன்னைக்கு கண்டனங்கள் பதிவு செய்யறாங்க. பொதுமக்களுடைய பலருடைய தரப்புடைய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இந்த Encounter அவசியமா தேவை, தண்டனைகள் அதிகமானா மட்டும்தான் குற்றங்கள் குறையும், அதனால இந்த மாதிரியான Encounter கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்லி பொதுமக்களுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு எதுக்குனால ஒரு கருத்து சொல்றதுக்கு வந்துடுறாங்க. ஒரு தப்பு ஒன்று நடக்குது, அதை பத்தி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா உடனே அதை கண்டிக்கிறதுக்கும் ஒண்ணுமில்ல. ஸ்கூல்ல பசங்களை பாக்குறோம், ஏடா கூடமா முடி, இங்க பங்கு அங்க பங்கு, இங்க முன்னாடி ஒரு கலர், இங்க பின்னாடி ஒரு கலர், இங்க ஒரு குடுமி, இங்க ஒரு குருவி மாதிரி பல வகையில ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு போறான். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பான ஒரு ஆசிரியர் யாராவது ஒருத்தவங்க என்னடா முடியுது, ஒரு படிக்கிற பையனோட முடியாடான்னு சொல்லி அதை கத்தரிச்சு ஒரு நடவடிக்கை அந்த டீச்சர் எடுக்கிறாங்க அப்படின்னா உடனே ஒரு சில கருத்து போராளிகள் வந்துடுறாங்க. அது எப்படி அந்த டீச்சர் எப்படி முடிய வெட்டலாம், இவருக்கு முடிய வெட்டுறதுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த மாதிரியான பேச்சுகளால தான் இன்னமும் குற்றங்கள் அதிகரிக்கும், ஒரு ஒழுக்கம் இல்லாத செயல்கள் அதிகமாயிட்டே போகுது. அதனால இப்ப பொதுமக்கள் பலருடைய கருத்து என்னன்னா, இந்த இடத்துல Encounter கண்டிப்பா தேவை, இது மாதிரியான அதிரடி நடவடிக்கைகள் வந்தா மட்டும்தான் இங்க குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுடைய கருத்துக்களையுமே பார்க்க முடியுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த அதிரடி நடவடிக்கையால இப்ப இன்னைக்கு நடந்த இந்த என்கவுண்டரால இன்னும் பல ரவுடிகளுக்கு இப்பவுமே ஒரு கண்டிப்பா ஒரு பயத்தை கொடுத்துருக்கோம். ஆனா இருந்தாலும் இந்த அதிரடி நடவடிக்கைகள் இது இதோட நிக்காது, இன்னும் பல அதிரடி நடவடிக்கைகள் தொடரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா Arun ips அவங்க கமிஷனரா பொறுப்பேற்றது உடனே 6000 பேர் 6000 ரவுடிகளோட லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி எல்லாமே பார்க்க முடிஞ்சுச்சு. 6000 ரவுடிகள் இவங்க எல்லாருமே A, A+, B, B+, C அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரியா பிரிச்சு அதுல 1700 பேர் இவங்களாம் ரொம்ப முக்கியமான குற்றவாளிகள், இவங்களை கண்காணிக்கணும். இதுல குறிப்பா ஒரு 400 நபர்கள் இவங்க வெளியில இருக்கிறாங்க, இவங்க பல குற்ற செயலில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது, இவங்களை 24/7 இவங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல தனிப்படைகள் அமைச்சு பக்கா பிளான் போட்டுருக்காங்க அப்படின்ற செய்திகளுமே பல இடங்களை பார்க்க முடியுது. அதனாலதான் அருண் அவரு பொறுப்பை ஏற்ற உடனே பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் இந்த மாதிரி பல குற்ற செயல் நடக்குது, இப்போ Encounter எதிர்பார்க்கலாமா சார், Encounter தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது commissioner Arun சொன்ன பதில் அதுதான், ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில நாங்க சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அப்ப அவர் சொன்ன மாதிரியே அந்த மொழியோடைய பாடங்களை ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்ற இது மூலியமா புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு பக்கம் கமிஷனர் அருணுடைய அதிரடி நடவடிக்கை, இன்னொரு பக்கம் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா தமிழ்நாடு சட்ட ஒழுங்குடைய பொறுப்பு காவல்துறை அதிகாரியா அவரை நியமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல இந்த கூலிப்படை பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை சொல்லி அந்த பக்கம் ஒரு பக்கம் ரவுடிசம் அதிகமாகுது. அப்ப அதை கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் அவங்கள இப்ப லாண்ட் ஆர்டர் பொறுப்புக்கா அவங்கள நியமிச்சிருக்கிறதால தமிழ்நாடு முழுக்க இனிமே பல அதிரடி மாற்றங்கள், இந்த ரவுடி பிரச்சனை, கூலிப்படை பிரச்சனை இதெல்லாம் இனிமே கண்ட்ரோல்ல கொண்டு வரும் அப்படின்ற எதிர்பார்க்கலாம். எப்படி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு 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 மந்த நிலை ஏற்பட்டுச்சு, பல இடங்கள்ல இந்த மாதிரி ரவுடிஸ் இருக்குது, இன்னும் அதிரடி நடவடிக்கை தேவைன்னு சொல்லி எல்லாருமே நம்மளுடைய குற்றச்சாட்டா நம்மளுடைய ஒரு விமர்சனத்தை எப்படி வச்சோமோ, ஒரு நல்ல அங்கிருந்து ஒரு மாற்றங்கள் உருவாகும் போது, ஒரு நல்ல அதிரடி நடவடிக்கை மக்களுக்கான ஒரு கோரிக்கைகள் நிறைவேறும் போது அதை கண்டிப்பா நம்ம பாராட்ட வேண்டியது முக்கியம் தான். இந்த டைம்ல தான் அங்க அமெரிக்கால ட்ரம்ப் மேலேயுமே ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்குது. இப்போ ட்ரம்ப் ஜோ பைடன் ரெண்டு பேர்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் பிரச்சாரம் பெரிய அளவுல அங்க பரபரப்பா போயிட்டு இருக்கிற நேரத்துல ட்ரம்ப் ஒரு ஏரியாவில் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அங்க கொஞ்சம் தூரம் தள்ளி, ஒரு 50 மீட்டர் தூரம் தள்ளி ஒரு கண்டெய்னர் லாரி இருக்குது. அந்த கண்டெய்னர் மேல ஏறி ரெண்டு பேரு துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறாங்க. அந்த துப்பாக்கி சூடு நடத்தினதுல ட்ரம்ப்புடைய அந்த காது ஓரத்துல கண்ணு பட்டு, அந்த புல்லட் இந்த காது ஓரத்துல பட்டு செதறி போனதுல ட்ரம்ப் ஒரு மாதிரி தடுமாறிட்டாரு. அதுக்கடுத்து ட்ரம்ப் டக்கு டக்குன்னு அவங்கள பாதுகாப்பு அதிகாரிகள் சுத்து போடுறாங்க. அந்த ரத்தம் அவருடைய முகமெல்லாம் அந்த ரத்தம் இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. பாதுகாப்பு அதிகாரிகள் சுத்து போட்டு அவர் பாதுகாப்பு கொடுக்கும் போதும் அந்த ரத்தத்தோட அப்படியே ஒரு மாதிரி ஜே அப்படின்ற மாதிரி ஒரு கோஷத்தை ஏற்படுத்தினாரு. உடனே ட்ரம்ப்புடைய சீக்ரெட் செக்யூரிட்டி ஏஜென்ட்ஸ் அவங்க எல்லாருமே உடனே சுதாரிச்சு யார் இந்த கன் ஷூட் நடத்துனது உடனே பார்த்தா அங்க கண்டெய்னர்ல ரெண்டு பேர் தாக்குதல் நடத்துறாங்க. உடனே இந்த சீக்ரெட் ஏஜென்சி அந்த கன் ஷூட் நடத்துன அந்த ரெண்டு பேரையுமே ஸ்பாட்லேயே சுட்டு கொன்னுட்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததால இப்போ அமெரிக்க அரசியல் உண்மையுமே பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அங்க என்னன்னா இது ட்ரம்ப் நடத்தக்கூடிய ஒரு நாடகமா இருக்கலாம். ஏன்னா அங்க தேர்தல் ரொம்ப டஃபா போயிட்டு இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு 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 அனுதாபத்தை கிரியேட் பண்றதுக்காக தான் ட்ரம்ப் இப்படி வேலை செஞ்சிருக்காரு. கரெக்டா காது ஓரத்துல செட்டிங் பண்ணி இது மாதிரி பட்ட ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்லி சிலருடைய கருத்து இந்த மாதிரி இருக்குது. சிலருடைய கருத்து ட்ரம்ப்போடைய வளர்ச்சி பிடிக்காம ஒரு சிலர் இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் அங்க அமெரிக்காவிலுமே நடந்துட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு துப்பாக்கி சூடு, இன்னைக்கு காலையில சென்னையில நடந்த இந்த Encounter இந்த தாக்குதல், அமெரிக்கால நடந்திருக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சூடு, இதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி. அந்த துப்பாக்கி சூடு செய்தி மாறி இருக்கு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்களை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம PettaiTVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.